ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம செம்பருத்தி பூச்செடி. இது ஒரு 6 மாதம் ஆன செடி தான், சின்ன செடி தான். இது அப்போக்கப்போ ஒரு ஒரு பூ பூக்கும் பாருங்கள். ஒன்று ஒரு மொட்டு ரெண்டு மொட்டு தான் இருக்குது. இந்த பூவை நாங்கள் பிடுங்குறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே விட்டுருவோம். நேற்று பூத்த பூ தான் கீழே விழுந்து கிடக்கு. இந்த பூவை எடுத்து நாங்கள் இப்படி ஒரு டப்பாவில் போட்டுருவோம். அப்படியே ஒரு இணல் வாட்டத்தில் காய வச்சுக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் அதுக்கு முன்னாடி பூத்தது. ஒரு 10 பூ வந்தோடனே அந்த பூவை எடுத்து நல்லா சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு கொஞ்சோண்டு தேன் சேர்த்து குடிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ரத்த ஓட்டம் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் அப்படி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Thank you friends.